ஒரு வாழ்க்கையில் நம்ம கவனிக்காம கடந்து போகிற பல வாழ்க்கை இருக்கிறது. அப்படியான சிலரின் வாழ்க்கையை தான் இன்றைக்கு Neeya Naana பேசவிருக்கிறது. ஒரு திருமணத்தின் வழியாக ஒரு பெரிய சொந்தம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் திருமணத்தின் வழியாகத்தான் ஒரு முதல் சொந்தமே கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை ஒன்று உண்டு. நாம் பரவலாக பார்க்கிற வாழ்க்கையில் இப்படிப்பட்டவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம கவனிச்சே இருக்க மாட்டோம். அப்படியான ஒரு Neeya Naana தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஒளிக்கீற்று தான் ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். அப்படியான ஒரு ஒளிக்கீற்றாக தங்கள் வாழ்வில் வந்த முதல் சொந்தம் பற்றி பேச போகிறார்கள் இன்றைக்கு நீயா நானாவுக்கு வந்திருக்கிறவர்கள்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இவங்கெல்லாம் ஆதரவற்றோர் இல்லத்தில் வளர்ந்தவர்கள். இவங்களுக்கான சொந்தம்னு எதுவும் கிடையாது. அதனால ஆதரவற்றோர் இல்லத்தில் வளர்ந்தவங்க. இந்த பக்கத்துலலாம் அவங்களை திருமணம் முடித்தவர்கள் இருக்கிறார்கள். அப்படி ஆரம்ப காலத்திலிருந்தே ஆதரவற்றோர் இல்லத்தில் வளர்ந்த அந்த பிள்ளைகளுடைய முதல் சொந்தம் என்பது அவர்கள் திருமணம் செய்யக்கூடிய அந்த பெண்ணோ அந்த பையனோ தான். ஒரு எனக்கு இது சின்ன விஷயம்தான் மற்றவங்க பார்வைக்கு, ஆனால் என் வாழ்க்கையில் இது நடக்குதானே நான் கிள்ளி பார்த்துக்கிட்ட தருணங்கிறது இதுதான். இது நிஜம்தானா அப்படின்னு தோணும்ல, அப்படி உங்களுக்கு தோன்றிய ஒரு தருணம்.
அப்போ நான் ஹாஸ்டல் படிச்சுட்டு இருக்கும்போது தான் எங்கள் ஹஸ்பண்டும் அவங்க வந்தாங்க. ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறது, எங்களுக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கி தரது, வாங்கி தரதுக்குலாம் வருவாங்க. அந்த மாதிரி வந்தவங்க தான் இவங்க.
அடாடா, இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழிக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க. உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
எல்லாருமே சிங்கிள் பேரண்ட்ஸ் இருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தா யாருமே இல்லை. இப்போ கஷ்டப்படுறாங்க, நம்ம அவங்கள லைஃப்பில் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் டிசைட் பண்ணேன். அதுதான்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அப்புறம் எங்கடா ஆளக்கானா போயிட்டாரா?
உங்க மேல இருக்க காதலை வந்து எப்ப சொன்னாரு?
நான் காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். எனக்குமே இவங்களை ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் முன்னாடி சொல்லிக்கல. இவங்கள்ட்ட சொல்லலாம்னு நினைக்கும் போது இவங்களே என்கிட்ட கேட்டுட்டாங்க. அப்பாடா அப்படின்ட்டு இருந்தது. ஒரே பட்டர்ஃப்ளையா பறந்துச்சு மனசுல. நான்
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, வெக்க வெக்கமா வருதே.
இவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தோணும், இந்த மாதிரி ஒரு மனுஷன் நம்ம கிடைப்பாரா கிடைப்பாரா கிடைப்பாரான்னு நான் எப்பயுமே வேண்டிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அவர் என்னையே கல்யாணம் பண்ணுவாருன்னு எனக்கே தெரியாது.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
உண்மையாக தான் சொல்கிறேன், இது உனக்கு ஓகேவா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் உடனே இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டேன்.
அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
என்னுடைய திருமணம் தான் சார்.
திருமணம் தான்.
இதெல்லாம் நம்ம லைஃப்ல நடக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அங்கேயே தான் இருக்கு, அங்கேயே தான் நான் ஒர்க்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எப்படி நடந்தது உங்கள் திருமணம்?
டெய்லி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுவார், அவங்க தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி பேசுவார். ஒரு காசு செலவு பண்ண மாட்டார். அந்த மாதிரி ஒரு மனுஷன் என் லைஃப்பில் எனக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அப்புறம் அங்கே போய் பார்த்து அவர்கிட்ட பேசி அவங்க ஃபேமிலிக்கெலாம் என்னை பிடிச்சிருச்சு. அப்போ கல்யாணத்துக்கு என்னை மட்டும் கூட்டிகிட்டு போனார்.
என்னப்பா என்னாச்சு?
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா.
வீடு வாசல் நல்லா கிடையாது, ஏதோ இருக்கிறதுக்கு சின்ன ஒரு பழைய வீடு மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு வந்த பிறகு தான் எனக்கு எல்லா செல்வமுமே கிடைச்சிது. ஒரு வரம்.
ஒரு பத்து வருஷமாக நான் ஆஸ்ட ஆசிரமத்தில் இருந்தேன். வந்து எல்லா தேவைகளையும் நிறைவேற்றினாங்க ஆசிரமத்தில் எனக்கு. அதனால் நான் வந்து அவரை மேரேஜ் பண்ணி இன்றைக்கி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க எனக்கு. என் குடும்பத்தை நான் இழந்திருந்தாலும் இன்றைக்கி நான் ஒரு குடும்பத்தை வந்து உருவாக்கி இருக்கிறேன். அதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
சூப்பர்யா, கை கொடுங்க.
Thank you. ஆனா இப்ப நினைச்சாலும் சின்ன பிள்ளையில குட்டி பையனா இருந்தப்ப இந்த முகம் ஒண்ணு உண்டு அவனுக்கு. அது இன்னைக்கு என் கண்ணு முன்னால விரியுது, அந்த காட்சியா தெரியுது அப்படின்னா அது எது?
என் தம்பிக்கு தான் அந்த கன்னத்துல குழி விழுவோம், அதை மிஸ் பண்ணிட்டேன்.
ஆனா நீங்க தான் பார்க்கல அந்த மாதிரி இருக்கீங்க. ஹேர் ஸ்டைலு, முகமே கொஞ்சம் களைப்பா இருக்கு.
அப்பா இருக்கிற வரையுமே அவன் ஒரு கடைக்குட்டி. அத்தா இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலியை வந்து அவரை எடுத்துக்கிட்டாப்புல.
அவர் இந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டாரா?
ஆமா.
இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
சின்ன வயசுல பயங்கரமா சேட்டை பண்ணுவான். ரொம்ப என்னதான் பயங்கரமா கிண்டல் பண்ணுவான். இப்போ அவன் பேசுறதே இல்லை சார். அவன் பேசுறதே இல்லை, ரொம்ப சைலண்ட் ஆயிட்டான்.
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
ரெண்டாயிரத்தி ஆறில் அம்மா இறந்தாங்க சார். அவன் அம்மா இறக்கும்போது வந்து நாங்கள் தனியாக தான் சார் இருந்தோம். அதுலேருந்து வேலைக்கு தான் சார் போனேன். அக்கா விஓசி காலேஜில் படிக்க வச்சேன் சார், தூத்துக்குடியில்.
நான் ஏதோ பெருசாக சாதனை பண்ணிட்டு தான் என்னை பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்லை, இவர் எங்க அண்ணன்.
ஏன் உங்களுக்கு அவ்வளோ நெருக்கடியிலையும் அக்கா படிக்க வச்சிடணும்னு தோணுச்சு?
நான் ஆம்பளை பையன் சார், எங்கேயும் வாழ்ந்துருவேன். பொம்பளை போல படித்தா தான் வாழ முடியும்னு ஒரு சிந்தனை எனக்கு இருந்துச்சு சார். அப்படியே படிக்க வைக்கணுங்கிற ஒரே எண்ணத்தில் தான் சார் வேலைக்கு போனேன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
நான் ஹாஸ்டல்ல வந்து படித்தேன். ஹாஸ்டல் அடைச்சிட்டு நல்லதுக்கு பழதுக்கு யார் வீட்டுக்கு போனாலும் நான் எங்கேயும் வீட்டுக்கு போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன். நான் ஹாஸ்டல்ல இருந்துக்கிறேன்.
நீங்கள் அழுதா அப்படி?
நான் வந்து பிஜி படிச்சுட்டு இருந்த டைமில் அவனுக்கும் ஒரு ஆப்ஷன் கிடச்சிது. அவன் அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு எனக்காக இன்றைக்கி நான் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கு ஒரு மெயின் ரீசன் என் தம்பி தான் சார்.
என்னப்பா
என்னாச்சு?
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா?
வீடு சாப்பாடு சித்தி தான், ஃபேண்ட் பாக்கெட் அதில் இட்லி எடுத்து போட்டுப்பான். இப்போ தானே இட்லி வச்சுட்டு போனேன்னு சித்தி கேட்பாங்க, எனக்காக எடுத்து வச்சிருப்பான்.
யார் யாவரு? எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
உங்க சித்தி கொடுமையிலேருந்து உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருந்திருக்காரு என்ன வாக்கியிருக்காரு உங்களை?
எல்லா இடத்துலயும் சார். புலவர், B Litt, D Litt, M Litt, M A, M Ed, MPhil, P H D.
மொத்த ஃபேமிலியும் எனக்கு ஃபுல் அகெயின்ஸ்டாக இருந்துட்டாங்க. அவ கல்யாணம் பண்ணா போதும், உன்னை படிக்கலாம் விட முடியாதுன்னு ரொம்ப அகெயின்ஸ்ட் ஆயிட்டாங்க. என் தம்பி மட்டும் இல்லை, அது படிக்கட்டும்.
ஆக்சுவலாக அவன் வந்து ஒரு நேஷ்னல் கிக் பாக்ஸிங் பிளேயர். எனக்காக பேசணுன்ற ஒரே காரணத்துக்காக வீட்டில் வந்து எனக்காக பேசி அவன் ஸ்போர்ட்ஸே விட்டுட்டான் சார்.
தியாகிடா தியாகி.
ஆமாம், கிக் பாக்ஸிங் ரொம்ப பிடிக்கும் தான். ஆனால் நான் வந்து வீட்டிலே இல்லாமல் இல்லை இல்லை அவள் படிக்கணும், இல்லை இல்லை அவள் பண்ணணும்னு சொன்னேன்னா வாய்ப்பு கிடையாது. செப்பரேட் ஆகிறதா தான் இருந்தாங்க அப்பா அப்பா. எப்போ வேணால் வந்து டிவோர்ஸ் ஆகிடும்ன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படின்றதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் நான் என்ன பண்ணேன்னா, சரி ஓகே நான் அங்கே போகல, வீட்லேயே இருந்து வீடு முதல்ல சேர்க்கணும் சார். முதல்ல எங்கள் அம்மா அப்பாவை சேர்க்கணும்.
லட்சத்தில் ஒருத்தன் தான் அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க வாழணும்னு நினைப்பாங்க. ஆனால் கோடியில் ஒருத்தன் அதை செயல்படுத்தி சாதிச்சு காட்டுவான். பார்க்கலாம் உன் மாமன் என்ன பண்றான்னு.
அம்மா அப்பா பிரிஞ்சிருவாங்கங்கிற பயம் இருக்குல்ல, அது எப்படி இருக்கும்?
சிக்ஸ்த்து வரைக்கும் சுத்தமாக ஐடியாவே இல்லை. பிரிஞ்சுட்டாங்கன்னா ஓகே, அப்பா எனக்கு அப்பா ரொம்ப பிடிக்கும், அப்பா கூட இருந்துக்க வேண்டியதான், இப்போ எப்போ பிரிவாங்கன்னு இருந்தேன் நான். இந்த பீக்கில் அதுக்கு அடுத்து இன்டர்நேஷ்னல் மேட்ச் போனோம். ஆனால் அப்போ தான் வந்து ரொம்ப முக்கியமாக நான் வீட்டில் பேசணும் அப்படின்றது இருந்துச்சு. அவங்கள வந்து திருப்பி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணேன்.
ஆக்சுவலாக இப்போ இந்த அம்மா அப்பா ஒன்று சேர்த்து இந்த குடும்பத்தை நினைக்கிற மாதிரி ஒரு குரூப் ஃபோட்டோக்குள்ளே எல்லாரும் மனசார வந்து நிற்கிற மாதிரி பண்ணணும்னு அது என்னென்ன எஃபர்ட்லாம் எடுத்தீங்க, என்னென்ன பண்ணீங்க?
ஒவ்வொரு தடவையும் சண்டை வரும்போது இல்லை நீங்கள் இப்படி பேசுறது தப்பு, அப்பா நீ இப்படி நினைக்கிறது தப்புப்பா, இது குடும்பம்னு நினைக்கணும், அந்த மாதிரி மாற்றணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப சீக்கிரமாலாம் மாறல சார். அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன். ஆனால் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பவர்ஃபுல்லான ஆள் வீட்டில். அவர்கிட்ட யாரும் எதுவும் பேச முடியாது. இது வீடு, ரோடு கிடையாது, ரோட்லேயே பேச மாட்டேன், அப்போ ஏன் வீட்டில் பேசுகிற, அப்போ நீ பேசாத. அப்போ முதல் முதல்ல நான் நின்னது என்னென்னா, இங்கே நீ கெட்ட வார்த்தை பேசுனேன்னா நானும் பேசுவேன். அது தப்பு ஆக்சுவலாக. ஆனால் அது அங்கே அவருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல இடிச்சிருக்கு சார் அந்த மனுஷனுக்கு. இப்போத்துலேருந்து இப்போ வரைக்குமே அவர் எந்த ஒரு விஷயமும் அந்த மாதிரி பண்ணுறதில்ல.
அம்மாவையும் அப்பாவையும் அவங்க பேசி சிரிக்கிறதா இது மாதிரி எதை பார்க்குறப்ப உங்களுக்கு நிறைவாகவும் சந்தோஷமா வந்துச்சு?
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன திட்டினாங்க சார், அது சரியான சந்தோஷம் சார்.
எத்தனை வருஷம் பிடிச்சது அவங்கள ஒரு நாள் சேர்க்கறதுக்கு?
எப்படியும் ஒரு பன்னெண்டு வருஷம் இருக்கும் சார்.
பேரண்ட்ஸுக்கும் தெரியணும், நீங்க சில முடிவுகள் எடுக்கிறீங்க, ஆனால் அந்த வீட்டுக்குள்ள இருக்க பிள்ளைகள் எவ்வளவு நடுக்கத்தோடும் பயத்தோடும் இருப்பாங்கன்னு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஆக்சுவலாக நம்ம தமிழ் குடும்பங்களுக்கு இது ஒரு மெசேஜ்னு நினைக்கிறேன் நான்.
புரிஞ்சதா
சார்? என் தம்பி வந்து ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு ஸ்மைல் அவங்க கிட்ட எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அவ்வளோ க்யூட்டாக ஸ்மைல் பண்ணுவாங்க. அது பார்க்கும் போதே நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். இன்னசென்ட்டான ஒரு ஸ்மைல் அவங்க கிட்ட எப்பவுமே இருந்துட்டு இருக்கும்.
ஐயோ ஐயோ.
ஃபேமிலி பொறுப்பை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த ஸ்மைல் வந்து நான் அவங்க கிட்ட மிஸ் பண்றேன்.
அது எங்க போயிருச்சு?
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது.
எனக்கு வந்து நர்சிங் படிக்கணும்னு ஆசை சார். ஆனால் வந்து ஃபீஸ் வந்து அதிகம். இப்போ ஃபேமிலியில் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தம்பி சொன்னாங்க, நீ உனக்கு என்ன ஆசை படிக்கணும்னு ஆசை இருக்கோ நீ படி, நான் பார்த்துக்கிறேன்.
எல்லாம் நான் பாத்துக்கிறேன், எல்லா விஷயத்தையும் நான் பாத்துக்கிறேன் அண்ணா, நான் பாத்துக்கிறேன் அண்ணா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி பாத்துக்க
அப்படின்னு சொல்லிட்டு எஜுகேஷன் லோன் போட்டு படிக்க வச்சாங்க சார். நான் டிகிரி முடித்தேன். எனக்காக அவங்க எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க.
உங்களுடைய நல்லெண்ணத்திற்கு எனது நன்றி.
எனக்கு மேரேஜுக்கு என்னெல்லாம் திங்ஸ் தேவையோ சார், அவங்க எயித்து படிக்கும் போது இருந்து
உங்க கல்யாணத்துக்காக எட்டாம் கிளாஸ்ல இருந்து பொருள் சேர்க்க ஆரம்பிச்சிருக்காரு.
பொருள் சேர்த்து வச்சிருந்தாங்க சார்.
ஏய் கண்ணா, படிக்காட்டியும் நீ மேததான்டா.
இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு அப்போ என்னெல்லாம் மிஸ் பண்ணாங்களோ அது எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. என்னோட எஜுகேஷன் லோனையும் அவங்க தாங்க சார் அடைச்சாங்க.
உண்மையாவே நீ கிரேட்டரா கபாலி.
பாதி பேரை சொல்லாதண்ணே.
சரிடா கபாலி சாரா.
உங்களுடைய வளர்ச்சிக்காக என்ன பண்ணிருக்காரு?
லாக்டவுன் டைம்ல எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக கொத்தனார் வேலைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போக ஆரம்பிச்சான். எனக்கு ஒரு ஃபோர்த்து செமஸ்டர் வரைக்கும் அவன் தான் எனக்கு ஃபீஸ் கட்டினான். ஆக்சுவலாக அப்போல்லாம் எனக்கு என் தம்பி எனக்கு சுத்தமாக பிடிக்காது. சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். வளர வளர அம்மா கிட்ட நிறைய விஷயங்கள் என்னை பற்றி போட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறனால எனக்கு அதிகமாக அவனை பிடிக்கவே பிடிக்காது. நான்
இப்போ உங்களுக்கு சின்ன வயசுல தம்பியை பிடிக்காது அப்படின்னு சொன்னீங்க. அந்த பிடிக்காத தம்பி எப்போ பிடிக்க ஆரம்பிச்சிச்சு?
எப்போ பிடிக்க ஆரம்பிச்சுன்னா எனக்கு வந்து லெவன்த்து படிக்கும்போது எனக்கு ஒரு டைம் ரொம்ப சீரியஸாக உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. நைட்டு ஒரு மணிக்கு இருக்கும். சர்ச்சில் எஞ்சி போய் உட்காந்து அழுதுட்டு இருந்தானா, எங்கள் அக்காவுக்கு எப்படியா சரி பண்ணிடுங்க, எங்கள் அக்கா எனக்கு வேணும். அப் அப்போ எனக்கு அவளோட ஸ்கூலில் ஒரு பொண்ணு தான் சொன்னா. எனக்கு என்ன அறியாமல் அழுக வர ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சு நமக்கும் நம்ம தம்பி மேலே அவ்வளோ பாசம் இருக்குது அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் டைம் என்ன அவன் என்னை ஹாஸ்டலுக்கு தனியாக பார்க்க வந்தான். நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படித்தேன். அப்போ அவன் ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ படிச்சுட்டு இருந்தான்.
சின்ன வயசுல உங்க அக்காவுக்கு உங்களை பிடிக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அக்காவை தேடி ஏன் போனீங்க? நாலாவது படிக்கிறப்ப போனீங்களாமே, ஏழாம் கிளாஸ் அவங்க படிச்சுட்டு இருந்தப்ப.
சார் அக்கான்னு பிடிக்கும்.
இந்த காணொலியை பார்த்து விட்டு அப்படியே போகக்கூடாது. கீழே மூணு பொத்தான் இருக்கும், அதை அமுக்கணும். பதிவுன்னு ஒரு சிவப்பு கலரில் ஒரு பொத்தான் இருக்கும், அதை போய் அமுக்குனா தான் உங்களோட வருகை பதிவாகும். இப்போ எங்களுக்கு நாற்பதாயிரம் பதிவுகள் கிட்ட இருக்குது. நீங்கள் வந்தால் தான் ஒரு ஒரு லட்சம் பதிவாவது வரும். பதிவு பண்ணணும்.